இலங்கையின் மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் ஓர் பகிரங்க கோரிக்கை. ஜனாதிபதி, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு ஜனாதிபதி செயலகம், கொழும்பு. மேதகு ஜனாதிபதி அவர்களே, அத்தியாவசிய மருந்து வகைகளும் மருத்துவ சாதனங்களும் மக்களுக்கு கிடைக்க உடனடியாக வழிவகை செய்க. வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள பாதிக்கப்பட்ட தமிழ், சிங்களம், முஸ்லிம் மக்கள், பெண்கள், வலையமைப்புகள், சிவில் சமூக அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் ஆகிய நாம் எமது மேற்படி கோரிக்கையை இத்தாள் தங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள நாங்கள் கடந்த கால யுத்தம், கோவிட் மற்றும் தற்போதைய பொருளாதார நெருக்கடி நிலையில் பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கும் சவால்களுக்கும் முகம் கொடுத்து வந்தாலும் தற்போது இலங்கை வாழ் அநேகமான மக்களுக்கான தேவையான அத்தியாவசிய மருந்து வகைகளும் மருத்துவ சாதனங்களும் முழுமையாக கிடைக்கப்பெறாத நிலையிலேயே காணப்படுகின்றோம். அடிப்படை சுகாதார உரிமையினை அனுபவிக்க முடியாத தன்மையை காட்டி நிற்கின்றது. மேற்படி அத்தியாவசிய மருந்து வகைகளும் மருத்துவ சாதனங்களும் முழுமையாக கிடைக்கப்பெறாத பாதிப்பான அனைத்து மக்களையும் பாதித்திருந்தாலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்களையும் பெண்கள் மற்றும் பெண்கள் பிள்ளைகளையும் அதிகமாக பாதிப்புள்ளாக்கியிருக்கின்றது.
இன்று வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள மக்கள் தங்களுக்கு ஏற்படும் சாதாரண நோய் தாக்கம் தொடக்கம் பாரிய சத்திர சிகிச்சை வரையான சிகிச்சைக்காக வைத்தியசாலைகளுக்கு செல்லுவதே அவர்களது உரிமையாகும். மக்கள் வைத்தியசாலைகளுக்கு செல்லுகின்ற போது குறிப்பிட்ட அளவு அத்தியாவசிய மருந்து பொருட்களே வைத்தியசாலைகளில் வழங்கப்படுகின்றது. ஏனைய மருந்து பொருட்களை தனியார் வைத்தியசாலைகளிலோ அல்லது தனியார் மருந்தகங்களிலோ பணம் செலுத்தி பெற வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமன்றி நாய், பூனை மற்றும் பாம்பு தீண்டல்களுக்காக மருத்துவமனைகளுக்கு கிடைக்க பெறுவது குறைவாகவே காணப்படுகின்றது. குறிப்பாக சத்திர சிகிச்சைகளுக்கு அனுமதிக்கப்படுகின்ற நோயாளிகள் மருத்துவ சாதனங்கள் உரிய வகையில் கிடைக்கப்பெறாத காரணத்தினால் உரிய காலத்தில் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலைகளையும் ஏற்படுகின்றது. அது மாத்திரமன்றி குறிப்பாக இலங்கையில் உலக சுகாதார நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வின் பிரகாரம் அதிகமாக பிள்ளைகள் உட்சத்து குறைபாட்டாளர்களாக அடையாளம் காணப்படுகின்றனர். இவை கவனிக்கப்படாது விடத்து எமது பிள்ளைகளின் எதிர்காலம் ஆரோக்கியமற்றதாகவே காணப்படுவதுடன் இது எமது இலங்கை வாழ் மக்களின் நிலையான வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கும் நிலையினையே உணர்த்தி நிற்கின்றது. குறிப்பாக அரச வளங்கள் முழுமையாக கிடைக்கப்பெறாத எல்லை கிராம அடிநிலை கிராமங்களை சேர்ந்த மக்களை அதிகமாக பாதிப்புக்குள்ளாக்குவதுடன் மற்றும் மத்திய வாழ்க்கை நிலையுள்ளவர்களையும் பாதித்து இருக்கின்றது. எனவே இலங்கை அரசு என்ற வகையில் மேற்படி அத்தியாவசிய மருந்து வகைகளும் மருத்துவ சாதனங்களும் முழுமையாக கிடைக்கப்பெறாத நிலையினால் பாதிப்புள்ளாயிருக்கின்ற இலங்கை வாழ் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய மருந்து வகைகளையும் மருத்துவ சாதனங்களையும் உடன் கிடைப்பதற்கான வழிகளை ஏற்படுத்தி தருமாறு வேண்டி நிற்கின்றோம். வடக்கு கிழக்கு பெண்கள் ஒன்றியம் 6 மார்கழி மாதம் 2022 பிரதிகள் கௌரவ சுகாதார அமைச்சு இலங்கை, இலங்கை மனித உரிமைகள் ஆணையகம் இலங்கை, சர்வதேச சுகாதார ஸ்தாபனம். நன்றி.
நாங்கள் கிளினிக் போகிற ஆட்கள். அதால் நானும் கிளினிக் போகிற ஒரு அம்மாவாக இருக்கிறேன். அதால் எங்களுக்கு மருந்து சீட்டுகள் எழுதி தாராங்க, கடையில் போய் வாங்க சொல்லி. அப்போ அரசாங்கம் ஆஸ்பத்திரி என்று நம்பி தானே நாங்கள் போகிறோம். போன இடத்துல ரத்தம் செக் பண்ணாலும் துண்டு எழுதி தரோம். புரோட்டா வாங்குறது எங்கிட்ட காசு இல்லை. நாங்கள் வறுமை கோட்டு கீழ் இருக்கிற மக்கள். நாங்கள் இலங்கையில் பிறந்து வளர்ந்த நாங்கள் தானே, இலங்கையில் பிறக்காத ஆக்கள் இல்லையே. ஏன் ஜனாதிபதி ஐயா எங்களுக்கு இந்த மருந்துகள் தந்து உதவும்படி தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறோம்.
அத்தியாவசிய மருந்து வகைகளும் மருந்து வகைகளை உடனடியாக எங்களுக்கு தந்து உதவ வேண்டும் என்று தர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி நாங்கள் அரசாங்கத்தை கேட்கின்றோம். அடுத்து எங்களுடைய கிராமங்கள் பின்தங்கிய கிராமங்களாக இருக்கின்றபடியால் அங்கே மருந்துகள் தட்டுப்பாடு, சரியான தட்டுப்பாடு. அங்கே மருந்து ஆஸ்பத்திரி மருந்துக்கு போனால் மருந்து இல்லைன்னு சொல்லி அதை துண்டளி தருவாங்க, ப்ரைவேட்டில் போய் வேண்ட சொல்லி. அப்போ நாங்கள் ப்ரைவேட்டில் போய் வேண்டணுமெண்டா அங்கே எங்களுக்கு காசு இல்லை, பொருளாதார சிக்கல். அப்போ அதோட நோயாளிகள் எல்லாரும் பெரிய கஷ்டப்பட்டு கொண்டு வீடுகளில் இருந்து தங்களுடைய நோய்களை சமாளிக்கக்கூடியதாக இருக்குது. சிலர் இறந்தும் போகக்கூடிய, சிலர் கடுமையான நோய்க்கு உள்ளாகி அந்தரிக்கிறீர்கள். அப்போ இப்பேற்பட்ட நிலையில் எங்களுக்கு ஏதாவது ஒரு உடனடி தேவை, மருந்து தேவைகள், அடிப்படை தேவைகள் எங்களுக்கு அவசியமாக தேவைப்படுகிறது. அடுத்தது விஷநாய்க்கடிகள், விஷநாய்க்கடி, பாம்பு அப்படியான விஷக்கடிகள் வரும்போது அந்த அவர்களை கொண்டு அவசர அவசரமாக ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கேருந்து வேறு இடம் ஏற்றி அங்கே போனாலும் எங்களுக்கு அந்த மருந்துகள் விஷ கடிகளுக்கேற்ற விஷக்கடிகளுக்கேற்ற மருந்துகள் இல்லாமல் நாங்கள் பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு அந்த விஷக்கடிகளுக்கேற்ற மருந்துகள், இந்த உடனடி அடிப்படை தேவையான மருந்துகள், பெரிய பெரிய வருத்தங்களுக்குரிய மருந்துகள் எங்களுக்கு அவசியமாக எங்களுக்கு உடனடியாக தர வேண்டும் என்பதை நாங்கள் உங்களது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சுகாதாரமும் நலவாழ்வும் என்னும் துணைப்பொருளின் கீழே இன்றைய நாள் வடகிழக்கு பெண்கள் வலையமைப்பினால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களிலும் இன்றைய நாள் இன்றைய தினத்தில் இந்த நேரத்தில் வந்து இந்த மருத்துவம் தொடர்பான கவனஈர்ப்பு போராட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இப்போராட்டத்தினூடாக நாங்கள் அரசாங்கத்திடம் கோரி நிற்பது என்னவென்று சொன்னால், அடிப்படை தேவைக்குரிய மருந்தும் அதே போல கடுமையான நோய்க்குரிய மருந்தையும் எங்களுக்கு பெற்று தருமாறும், எங்களுக்கு வந்து இப்போ அதிகளவான கட்டாக்காலி நாய்கள்லாம் வந்து அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அதனூடாக வந்து நோய் தாக்கங்கள் வந்து பல்வேறு வகையாக காணப்பட்டு வருகின்றது. அவற்றுக்கான மருந்தினை எங்களுக்கு பெற்று தருமாறும், மற்றது வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து நாங்கள் முன்வைக்கிறது வந்து வடகிழக்கு பெண்கள் வலையமைப்பினூடாக பெண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எங்களுடைய சுகாதாரத்தை வந்து நல்வழி காட்டுமாறு கேட்டு நிற்கின்றோம்.